எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நிஃப்டி ட்ரேடை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நிஃப்டியில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணியிருக்கோம். என்ன ட்ரேட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, twenty five thousand four hundred call option வந்து நம்ம வந்து நேற்றுக்கு செல் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாயிரம் புட் ஆப்ஷனும் செல் பண்ணியிருக்கோம். டோட்டல் ப்ராஃபிட் இன்றைக்கி மட்டுமே நமக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ வாங்க நமக்கு இன்றைக்கியோட ட்ரேடை பற்றின ஃபுல் அனாலிசிஸ் தர்றேன். ஸோ வந்து நிஃப்டி வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே இறங்கிருந்துச்சு. இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் பக்கம் நிஃப்டி இறங்கியிருக்கு. நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் செயினில் வந்து நம்ம எந்த கால் புட் ஆப்ஷன் செல் பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம வந்து அவுட் ஆஃப் the மணி கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட்டு வந்து கால்லையும் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் கால்லையும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பாயிண்ட் புட்லேயும் வந்து தள்ளி செல் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரீமியம் வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே அதிகமாக இருந்ததுனால நல்ல ப்ராஃபிட்டு. நம்ம வந்து கால் ஆப்ஷன் வந்து நேற்றே செல் பண்ணியிருக்கோம். கால் ஆப்ஷன் வந்து தௌசண்ட் குவான்டிட்டி செல் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். Twenty five thousand four hundred call option வந்து தௌசண்ட் குவான்டிட்டி செல் பண்ணியிருக்கோம். ஆவரேஜ் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா three point four five rupees. So இன்னைக்கு இன்னைக்கு காலைல வந்து புட் ஆப்ஷனும் செல் பண்ணோம். எயிட் ஹண்ட்ரட் குவான்டிட்டி செல் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் புட்டு. இப்போ வந்து மார்க்கெட் வந்து twenty three thousand nine fifty ஒனில் க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட் விற்கும்போது தள்ளி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல சேஃபான பெட் இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து இது வந்து செல் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து இந்த புட் ஆப்ஷன் மூலிமா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா வந்து ப்ராஃபிட்டு. நேற்றுக்கு செல் பண்ண கால் ஆப்ஷன் மூலிமா மூவாயிரத்தி நானூறுரூவா ப்ராஃபிட்டு. ஏன் நம்ம கால் செல் பண்ணிட்டு இப்படி புட் புட்டு செல் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து கால் செல் பண்ணிட்டு ஆப்போசிட்டில் புட் செல் பண்ணிங்கன்னா மார்ஜின் ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவைப்படும் புட் செல் பண்ணும்போது. ஸோ அதனால தான் நம்ம அப்படி செல் பண்ணியிருக்கோம். ஸோ இன் டோட்டல் வந்து ஆறாயிரத்தி நாற்பது ரூபா வந்து நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டு. ஸோ இது வந்து எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நேத்திக்கு வந்து நல்ல ஒரு வால்டிலிட்டியாக இருந்துச்சு. நேத்திக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட எட்நூறு எழுநூறு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட இந்த கால் ஆப்ஷன்லையோ இல்லை இந்த புட் ஆப்ஷன்லையோ நமக்கு வந்து லாஸ் வரணும்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி வந்து ஒரே நாளில் அஞ்சு பர்சன்ட் மேலேயோ கீழேயோ போனால் தான் நமக்கு இதில் வந்து லாஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ அந் நம்ம வந்து யூஸ்வலாக வந்து அவுட் ஆஃப் the மணி அந்த மாதிரி ஒரு இது இந்த அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஏறணும் இறங்கணும், இல்லை ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் ஒரே நாளில் மூவ்மெண்ட் கொடுக்கணும், அப்போ தான் நமக்கு லாஸ் வரும். ஸோ நான் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பைரி இது தேர்ந்தெடுப்பேன், அதாவது வந்து ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுப்பேன். இதில் வந்து அந்த மாதிரி ரெண்டு இருபத்தி மூணாயிரத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். காலில் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு தேர்ந்தெடுத்து நம்ம வந்து செல் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் வந்து யூஸ்வலாக வந்து நமக்கு வந்து பெரிய அளவுக்கு எந்த நான் பெரிய அளவுக்கு எந்த லாஸுமே சந்திச்சதே இல்லை. ஏதாச்சும் ரேராக ஒன் டே வந்து வயலண்ட் மூவ்னால ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து நான் எந்த ஸ்டாப் லாஸும் போடல. எனக்கு ஹண்ட்ரட் ஏன்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் இது வந்து ப்ராஃபிட் வரும்னு. ஸோ அதே மாதிரி வந்து ப்ராஃபிட் வந்துருச்சு. நீங்களும் இது மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டாக்ஸை ப்ளட்ஜ் பண்ணி மார்ஜின் வச்சுட்டு எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இந்த மாதிரியான ட்ரேட்ஸை எக்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு.